ஹாய், உங்கள் ரைடு வித் மிமினி. என்னங்க, வெயில் காலம் ஆரம்பிச்சாச்சு, முலாம்பழம் சீசனும் வர ஆரம்பிச்சிருச்சுங்களா? ஸோ வாங்க, அந்த முலாம்பழத்தை வச்சு தான் நாம் சூப்பராக வந்துட்டு ஒரு ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ இந்த நம்ம சாப்பிட்ற இந்த பழத்தை வந்து அதனுடைய பயன்கள், இது நம்ம எடுத்துக்கிறதுனால என்னென்ன யூசஸ் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான வீடியோஸ் நிறைய நம்ம சேனலில் இருக்குங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொன்றும் எடுத்துக்கிறது நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்காகத்தான். ஸோ அதை தெரிஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னுமே வந்து திருப்தியாக இருக்கும். ஸோ வாங்க, இந்த பழத்தோட நாம் பயன்களையும் தெரிஞ்சுக்கிட்டு எப்படி இதில் சூப்பராக ஒரு ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வெயில் வந்து அதாவது சம்மர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ரொம்ப வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்குங்க. அதான் வந்து ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க, இந்த சம்மர் வந்து வெயிலின் தாக்கம் ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வெயில் ஆரம்பிச்சிருச்சு, அப்போ நம்ம அதுக்கேற்றாப்புல வந்து கிடைக்கக்கூடிய ஃப்ரூட்ஸுகளை வந்து அதிகம் சேர்த்துக்கணுங்க. நீர்ச்சத்து வந்து அதிகமாக வந்து இருக்கக்கூடிய பழங்களில் வந்து மிக முக்கியமானது அப்படின்னு சொன்னால் இந்த முலாம்பழந்தேங்க. ஸோ இந்த முலாம்பழம் பார்த்திங்க நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிறதுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா அஜீரணத்தை வந்து சரி செஞ்சு பசியை வந்து தூண்டக்கூடியதாக இருக்குங்க. அதே மாதிரி வந்து கல்லீரல் வீக்கம், அப்புறம் அந்த சிறுநீர் அடைப்பு போன்ற அந்த குறைபாடுகள் இருக்குது அப்படின்னாலுமே வந்துட்டு அதையுமே வந்து இந்த முலாம்பழம் வந்து சரி செய்யக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த முலாம்பழம் வந்து நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிறதுனால வந்து உடலுக்கு வந்து பல விஷயங்கள் வந்து அதாவது நல்ல விஷயங்கள் வந்து கிடைக்கும். உடலுக்கு வந்து குளிர்ச்சியை தரும். அதே மாதிரி இந்த பழத்தில் வந்து விட்டமின் சி அதிக அளவில் இருக்கிறதுனால வந்து நம்மளுடைய கண் பார்வை திறனை வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் கண்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையுமே வந்து சரி செய்யும். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து இதை குழந்தை பருவத்தில் இருந்தே நம்ம தொடர்ந்து இதை கொடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா கண் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையுமே வராதுங்க. அதே மாதிரி நம்ம உடலில் வந்துட்டு நிறைய வந்து நச்சுக்கள் இருக்கும். அந்த நச்சுக்களை வந்து இது வந்து சிறுநீர் வழியாக வந்து வெளியேற்றுறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுதுங்க. ரத்த ஓட்டத்தையுமே வந்து சீராக்குது. மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கவங்களுமே இந்த பழத்தை எடுத்துக்கிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனை வந்து சரியாகும். அதே மாதிரி இந்த பழத்தை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிறதுனால வந்து கேன்சரவே வந்துட்டு வரவிடாமல் தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ப்ளட் ப்ரெஷர் இருக்கும். ஸோ அதையுமே வந்து சரி செய்யக்கூடியதாக இருக்குதுங்க. இந்த பழத்தை வந்து நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா வந்து இது இளமையாக வந்து நம்ம அதாவது இளமை அப்படின்னா என்னென்னா நம்ம ஸ்கின்னை வந்து ரொம்ப க்ளோயிங்காக வைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம உடலில் வந்து பல நோய்களை வந்து போக்கக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி வந்து இது உடல் எடை குறைப்புக்கு வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணக்கூடியதாக இருக்குங்க.
இது மாதிரி இந்த பழத்தை பற்றி நம்ம நிறைய சொல்லலாம், அவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ இந்த பழத்தில் வந்து என்னென்ன நம்ம உடலுக்கு தேவையான சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நிறைய தாதுக்கள் இருக்குது. இரும்புச்சத்து, அப்புறம் பாஸ்பரஸு, அப்புறம் சுண்ணாம்பு சத்து, கால்சியம், அப்புறம் இவ்வளவு சத்துக்கள் இருக்குது. விட்டமின் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா விட்டமின் ஏ, பி சத்துக்கள் வந்து இருக்குது. ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னா நம்ம உடலுக்கு வந்து அதிக நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. ஓகேங்க. இப்போ முலாம்பழம் நம்ம எடுத்துக்கிறதுனால எவ்வளவு பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ இந்த முலாம்பழத்தை அப்படியே பழமாகவும் எடுத்துக்கலாம், அல்லது ஜூஸ் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி ஏதோ ஒரு வழியில் வந்து நம்ம தொடர்ந்து வந்து எடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அவ்வளவு நல்லது. இந்த வெயிலினுடைய தாக்கத்திலிருந்தும் நம்மளை வந்து பாதுகாத்துக்கிறலாம். ஏன்னா வெயில் ஆரம்பித்து நிறைய வந்து டிசீசஸ் வரும். ஸோ அதிலிருந்து நம்மளை வந்து பார்த்து உடலை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கலாம்.
முலாம்பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி உள்ளே உள்ள அந்த விதைப்பகுதிகளை பூரா ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூனை வச்சு அழகாக வந்து உள்ளே உள்ள அந்த பழத்தை மட்டும் எடுத்து மிக்சி ஜாருக்கு நான் மாற்றிக்கிட்டேன். எல்லா பழத்தையுமே வந்து நல்லா இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு இப்போ டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக வந்து சுகர் ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்சியில் வந்து ஒரு சுற்று சுற்ற விட்டுக்கிறலாம். சுற்ற விட்டுட்டு இப்போ அது கூடவே வந்துட்டு தேவையான அளவு பால் ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணி திரும்பவும் ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது அந்த நம்ம முலாம்பழம் எடுத்து வச்ச அந்த கூடு இருக்கு இல்லைங்களா, அதில் கொஞ்சமாக வந்து முலாம்பழ பீசஸை வந்து கொஞ்சம் கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே நம்ம ரெடியாக வந்து அடிச்சுட்டு வந்த அந்த ஜூஸை வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். பாருங்கள் எப்படி அந்த ஃப்ளேவர் அவ்வளவு அருமையாக இருக்குது. இதில் வந்து நம்ம எந்த விதமான ஃபுட் கலருமே ஆட் பண்ணலை. பட் அதோட நேச்சர் கலரை எவ்வளவு அட்ராக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதாவது எல்லோவும் ஆரஞ்சும் மிக்ஸ் ஆன ஒரு அருமையான கலரில் இருக்குது. சூப்பராக அந்த ஃப்ளேவரே நம்மளை வந்து எடுத்து குடி குடி அப்படின்ற மாதிரி இருக்குங்க, அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ இப்போ அதில் வந்து நமக்கு ஏன்னா குழந்தைங்களை என்ஜாய் பண்ணி சாப்பிடணும்ல, அதுக்காக கொஞ்சமாக மேலே ஐஸ்கிரீம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்மக்கிட்ட இருக்கிற நட்ஸுகளை போட்டுக்கலாம். நான் வந்து பாதாம், பிஸ்தா, அது கூடவே கொஞ்சமாக வந்து வெள்ளரி விதைகள் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு அதில் ஒரு ஸ்ட்ராவை போட்டு உறிஞ்சோம்னு வச்சுக்கோங்க. அந்த முலாம்பழம் ஜூஸும் இந்த ஐஸ்கிரீமும் கலந்து வரும்போது அட்டகாசமாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு பாருங்கள் எடுத்து ஒரு ஸ்பூனில் காட்டுறேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். அப்படியே வந்து ஸ்ட்ரா போட்டு குடிக்க விருப்பம் இல்லாட்டி ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு டம்ளரில் ஊற்றி குடிக்கும் பொழுது அட்டகாசமாக இருக்கும். ஸோ குழந்தைங்களும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.